எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் ஆடி அமாவாசை எப்பொழுது, இந்த நாளில் முறையாக வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். aadiamavasai தட்சிணாயன காலத்தில் வரும் முதல் அமாவாசைங்கிறதுனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் வழக்கமாக ஆற்றங்கரைகளில் 3 பிண்டங்கள் வைத்து 3 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை மட்டும் சொல்லி தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இது மாதிரி தான் எல்லா அமாவாசைகளுக்கும் தர்ப்பணம் கொடுப்பது வழக்கத்திலும் இருக்கு. aadiamavasai அன்று ஒரு குறிப்பிட்ட முறையில் வீட்டில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் பெற முடியும். இதனால நமக்கு மட்டுமில்லாம நம்முடைய முன்னோர்களுக்கும் நமக்கு பிறகு வரும் சந்ததிகளுக்கும் அளவில்லாத நன்மைகளும் ஏற்படும். எந்த முறையில் தர்ப்பணம் கொடுத்தா எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிக முக்கியமானது. காரணம், வழக்கமாக மற்ற மாதங்களில் வரும் அமாவாசைகளில் திதி தர்ப்பணம் கொடுத்தா யாருடைய பெயரை சொல்லி கொடுக்கின்றோமோ அவர்களுக்கு மட்டும்தான் அது சென்று சேரும். ஆனா aadiamavasai அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் தந்தை வழி முன்னோர்கள் மற்றும் தாய் வழி முன்னோர்கள் என்று இரு தரப்பினரையும் சென்று சேரும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு aadiamavasai ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. aadiamavasai அன்று கோவில்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஆனா அதே நேரம் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலை, நீர் தலமான திருவானைக்காவல், நிலத்தலமான காஞ்சிபுரம், ஆகாய தலமான சிதம்பரம், காற்று தலமான காளஹஸ்தி ஆகிய தலங்களுக்கும் rameswaram மற்றும் கன்னியாகுமரி போன்ற கடல் இருக்கும் இடங்களுக்கும் சென்றும் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. காவேரி போன்ற புனித நதிகளின் கரைகளில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பது இன்னும் சிறப்பானது. வழக்கமாக அமாவாசை அன்று ஆற்றங்கரையில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் படையல் போட்டு வழிபட்ட பிறகு நாம சாப்பிடுவோம். அதற்கு பதிலாக aadiamavasai அன்று அந்தணர்களை வீட்டிற்கு அழைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒற்றை பிராமணராக இல்லாமல் நன்றாக வேத மந்திரங்கள் ஓத தெரிந்த 2 பிராமணர்களை வீட்டிற்கு அழைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். வழக்கமாக 3 பிண்டங்கள் வைத்துதான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனா 21 பிண்டங்கள் 21 தலைமுறையினருக்கும் பிடித்து வைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். ஒரு பிராமணர் 21 பிண்டங்கள் என்ற கணக்கில் மொத்தமாக 42 பிண்டங்கள் பிடித்து வைத்து மந்திரங்கள் சொல்லி தர்ப்பணம் கொடுக்கணும். அதாவது தந்தை வழி முன்னோர்களுக்கு 21 பிண்டங்கள், தாய் வழி முன்னோர்களுக்கு 21 பிண்டங்கள் என்று மொத்தமாக 42 தலைமுறைகளுக்கும் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கணும். வீட்டில் தில ஹோமம் செய்யாமல் தில தர்ப்பணம் மட்டும் செய்யணும். தர்ப்பணம் கொடுத்த கையோடு அந்த 42 பிண்டங்களையும் எடுத்துக்கொண்டு போய் பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்கணும். அதோடு அகத்திக்கீரையும் பசுவிற்கு சாப்பிட கொடுக்கணும். இந்த முறையில் ஆடி அமாவாசை அன்று திதி கொடுத்தா அடுத்த ஆண்டு ஆடி அமாவாசைக்குள் உங்களுடைய தொழில், வியாபாரம், வேலையில் பல மடங்கு உயர்வு ஏற்பட்டும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையே நல்ல முறையில் மாறி மிக உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறக்கும். எல்லா வகையிலும் முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசைக்கு இதே மாதிரி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.